இன்றைய வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். புதிதாக ஒரு வீட்டிற்கு குடி போகும்போது சிலர் நல்ல நேரம் நல்ல நாள் என பார்ப்பதுண்டு. சிலர் ஜெபக்கூட்டம் வைத்துவிட்டால் தேவ ஆசீர்வாதம் இருக்கும் என்பர். இப்படியாக பலரும் பலவிதமாக சிந்திப்பதுண்டு. ஆனால் தேவ ஆசீர்வாதம் இருக்க வேண்டுமானால் அந்த வீட்டில் தேவனுக்கு பிரியமானதை கடைபிடித்து கணவன், மனைவி, பிள்ளைகள் என அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அன்புடனும் ஒற்றுமையுடனும் வாழ வேண்டும். சில குடும்பங்களில் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயே யார் பெரியவர் என்று ஈகோ விளையாடி கொண்டிருக்கும். இதனால் எப்பொழுதும் சண்டைகளும் பிரச்சனைகளுமாகவே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் யார் ஜெயிக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, யார் விட்டு கொடுத்து செல்கிறார்கள் என்பதில்தான் குடும்பத்தின் அஸ்திவாரம் பலப்படுகிறது. ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து செயல்படுவதுதான் ஆசீர்வாதமான குடும்பம். குடும்ப உறவுகளில் ஒருவர் மற்றவரை எந்த அளவுக்கு கனப்படுத்துகிறார்களோ அந்த அளவு கனம்தான் அவர்களுக்கு கிடைக்கிறது. ஒருவரை உதாசீனப்படுத்தி மட்டுப்படுத்தி மற்றவர்கள் கனமடைய முடியாது. குடும்பத்தில் ஒருவர் தவறு செய்தாலும் அது முழு குடும்பத்தையுமே பாதிக்கச் செய்யும். எனவே குடும்பமாக தேவனை தேட வேண்டும். இன்று பணம் செல்வாக்குகளுக்காக குடும்பங்கள் பகையாகி துண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. பணத்திற்காகவும் சொத்திற்காகவும் குடும்பங்களை கலைத்து சமாதானத்தை கெடுத்து பிரிவினைகளில் நிற்கின்றது. குடும்பத்தை பகைத்து அல்லது ஏமாற்றி பிரிந்து நின்று ஒருவன் எவ்வளவு ஆஸ்தி உடையவனாக இருந்தாலும் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் இல்லை. அப்படிப்பட்டவன் சபிக்கப்பட்டவன். ஏனென்றால் அவன் தேவனுக்கு முன்பாக இல்லை. இன்று பலர் செல்வங்களையும் கார் பங்களாக்களையும் வைத்துக்கொண்டு ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்துள்ளார் என பெருமை பேசுகிறார்கள். ஆனால் ஆண்டவரின் ஆசீர்வாதம் அதுவல்ல. உங்களால் உங்கள் குடும்பம் நிம்மதியாக இருக்கின்றதா? உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கின்றதா? உங்களால் எந்த பிரச்சனையும் இல்லையா? அப்பொழுதுதான் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். யோபுவின் குடும்பத்தை சுற்றி தேவன் பாதுகாப்பு வேலி அமைத்து வைத்திருந்தபடியால் சாத்தானால் யோபுவின் குடும்பத்திற்கு எதிராக தீங்கு செய்ய முடியவில்லை. வியாதிகளோ பலவீனங்களோ வீண் பண விரயங்களோ ஒன்றும் வராதபடிக்கு தேவன் இன்று முதல் உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பார். குடும்பங்களில் எப்பொழுதும் பிரச்சனைகளும் சண்டைகளும் ஓலங்களும் உண்டாகி கொண்டே இருக்கிறதா? பிள்ளைகள் இந்த உலகத்தின் பிடியில் சிக்கி சமாதானம் இல்லாமல் உலகம் செல்லும் வழிகளில் சென்று தங்கள் ஜீவியத்தை கெடுத்து கொண்டு குடும்பத்திற்கும் அவப்பெயரை ஏற்படுத்துகிறார்களா? கலங்காதீர்கள். இன்று முதல் உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமான குடும்பமாக விளங்கும்.
ஜெபம். தகப்பனே, இதோ கண்ணீரோடும் வேதனையோடும் உம்மிடம் மன்றாடிக் கொண்டிருக்கும் இவர்களை பாரும். இவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். இவர்கள் மீது தண்ணீரை ஊற்றி இவர்கள் தாகத்தை தணித்து இவர்கள் குடும்பம் வளமானதாகவும் செழிப்பானதாகவும் வளர உதவும். இவர்களுக்கு ஏராளமான விளைச்சல் கிடைக்கவும் களஞ்சியங்கள் நிறைந்ததாக இருக்கவும் உதவி செய்யும். இவர்களது சோதனை காலங்களில் இவர்களை ஆறுதல் படுத்தி நல்வாழ்க்கை வாழ இவர்களுக்கு உதவி செய்யும், அருள் புரியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.